அன்பிற்குரியவர்களே, ஒரு முறை நெப்போலியன் தன்னுடைய படை வீரர்களோடு மலை உச்சியில் தங்கியிருந்தார். அப்பொழுது நெப்போலியனின் நண்பரான போதகர் ஒருவர் அங்கு வந்து அவரை சந்தித்தார். இரண்டு பேரும் பழங்காலத்து நண்பர்களானபடியால் ஒருவரை ஒருவர் கட்டி தழுவி சுகநலன்களை விசாரித்து கொண்டார்கள். நண்பன் நெப்போலியனை பார்த்து, நீர் பெற்றுள்ள மகத்தான வெற்றிக்கு காரணம் என்ன என்று கேட்டார். அதற்கு பதில் கூறாத நெப்போலியன் கைதட்டி வெளியே நின்ற இரண்டு போர் சேவர்களை அழைத்து, நீங்கள் எந்த பக்கமும் திரும்பாமல் நேராக முன்னோக்கி செல்லுங்கள் என்று கட்டளையிட்டான். உடனே அந்த போர் வீரர்கள் வீரமிடுக்கோடு அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அணிவகுத்து நடந்து சென்றார்கள். ஏறக்குறைய நூறு மீட்டர் தூரத்தில் ஒரு பள்ளம் இருந்தது. அந்த பள்ளத்திலே அவர்கள் குதித்தார்கள். நெப்போலியன் தன் நண்பனை பார்த்து சொன்னான், இதுதான் என்னுடைய வெற்றிக்கு காரணம். என் வீரர்கள் முற்றிலும் எனக்கு கீழ்ப்படுகிறவர்கள். ஏன் எதற்கு என்று கேள்வி கேட்க தெரிய தெரியாதவர்கள். மரணமே வந்தாலும் அவர்கள் நடையை எதுவும் தடுக்க முடியாது என்று சொன்னான். அதை கேட்ட அந்த பாதிரியாரின் உள்ளம் உடைந்தது, சிந்தித்தது. நான் தேவனுடைய ஊழியத்தை நெப்போலியனின் வீரனைப் போல செய்திருந்தால் என்று சொல்லி ஒரு பெரிய கேள்விக்குறியை மனதிலே ஏந்த ஏந்தினவராக கடந்து சென்றார். ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் சொல்கிறது, பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் செவி கொடுத்தலும் உத்தமம் என்பதாக. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.